தவெக கொடிக்கு எதிரான வழக்கில் என்.ஆனந்த் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அது பற்றிய மேல் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி உரைக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். தமிழக அரசின் பதிவுத்துறையில் தங்கள் அமைப்பின் வணிக முத்திரையாக பதிவு செய்யப்பட்டுள்ள சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த தமிழக வெற்றி கழகத்திற்கு தடை விதிக்க கோரி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையின் நிறுவன தலைவர் பச்சையப்பன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார்பில் இன்றைய தினம் பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் கொள்கை அடையாளமாகவோ அரசியல் கட்சி கொடியை பயன்படுத்துகிறது என்றும் இதில் வர்த்தக நடவடிக்கையோ பொருளாதார பரிவர்த்தனையோ ஏதும் இல்லை என்பதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் தவெக எந்த வர்த்தகத்திலும் வணிக நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்றும் நடிகர் விஜய் அரசியலில் பங்கேற்பதை தடுக்க வேண்டும் என்ற அற்ப காரணத்துக்காக தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியினருடன் விரிவான விவாதங்கள் நடத்தி வடிவமைக்கப்பட்டுள்ள தவெக கட்சி கொடி என்பது வெறும் ஆபரணம் அல்ல, அது தமிழகத்தின் வரலாறு, கலாச்சாரம், அரசியலை உள்ளடக்கிய கொள்கை வடிவமைப்பு என்றும் புரட்சியை குறிக்க சிவப்பும் நம்பிக்கையை குறிக்க மஞ்சளும் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று அந்த பதில் மனுவில் விளக்கமானது அளிக்கப்பட்டுள்ளது. நிறங்களை பயன்படுத்துவதற்கு இது போன்ற விளக்கங்களை மனுதாரர் வணிக முத்திரை பதிவின் போது அளித்துள்ளாரா என்று தவெக தனது பதில் மனுவில் கேள்வி எழுப்பியுள்ளது. தவெக கொடியில் சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறங்களை பயன்படுத்த தடை விதித்தால் அது கட்சியின் அரசியல் இருப்பையே பாதிக்க செய்யும் எனவும் வணிக முத்திரை என்பது சங்கங்களுக்கு பயன்படுத்த முடியாது எனவும் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது அல்ல என்பதால் அதிக அபராதத்துடன் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அந்த பதில் மனுவில் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பு விசாரணைக்காக வந்தபோது தவெக தரப்பில் இந்த பதில் மனுவானது விளக்கம் அளிக்க தொண்டை மண்டல சான்றோர் தரப்பில் பரிபாலன சபை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரமேஷ் கணபதி தரப்பில் அவகாசமானது கேட்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.